ஜூஸு பதினேழு இக்தரப லின்னாஸ் அதனோட தொடர் பாகத்தை இப்போ பார்க்கலாம். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு, சூரத்துல் ஹஜ். இப்போ பார்ட்டு முப்பத்தேழு. அத்தியாயம் இருபத்தி ரெண்டு, சூரத்துல் ஹஜ், ருக்குஹ் பத்து, வசனங்கள் எழுபத்தெட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மனிதர்களே, நீங்கள் உங்களுடைய இறைவனை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கியாமத்து நாளாகிய அவ்வேளையின் அதிர்ச்சி மகத்தான பெரும் நிகழ்ச்சியாகும். அந்நாளில் பாலூட்டிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு தாயும் தான் ஊட்டும் குழந்தை குழந்தையை மறந்து விடுவதையும், ஒவ்வொரு கர்ப்பிணியும் தன் சுமையை சுமந்து ஈன்று விடுவதையும் நீங்கள் காண்பீர்கள். மேலும் மனிதர்களே மய மதி மயங்கியவர்களாக இருக்கக் காண்பீர். எனினும் அது மதுவினால் ஏற்பட்ட மதி மயக்கமல்ல. ஆனால் அல்லாஹ்வின் வேதனை மிக்க கடுமையானதாகும் மிக கடுமையானதாகும். இன்னும் எத்தகைய கல்வி ஞானமும் இல்லாமல் அல்லாஹ்வைப் பற்றி தர்க்கம் செய்கிறவர்களும் மனமுரண்டாய் எதிர்க்கும் ஒவ்வொரு ஷைத்தானையும் பின்பற்றுகிறவர்களும் மனிதர்களில் இருக்கிறார்கள். அவனை ஷைத்தானைப் பற்றி எழுதப்பட்டுள்ளது. எவர் அவனை நண்பனாக எடுத்துக் கொள்கிறாரோ அவரை நிச்சயமாக அவன் வழிகெடுத்து எரி நரகின் வேதனைய வேதனையின்பால் அவருக்கு வழி காட்டுகிறான். மனிதர்களே, இறுதி தீர்ப்புக்காக நீங்கள் மீண்டும் எழுப்பப்படுவது பற்றி சந்தேகத்தில் இருந்தீர்களானால் அறிந்து கொள்ளுங்கள். நாம் நிச்சயமாக உங்களை முதலில் மண்ணிலிருந்தும் பின்னர் இந்திரியத்திலிருந்தும் பின்பு அலக்கிலி அலக்கிலிருந்தும் பின்பு உருவாக்கப்பட்டதும் உருவாக்கப்படாததுமான தசை கட்டியிலிருந்தும் படைத்தோம். உங்களுக்கு விளங்குவதற்காகவே இதனை விவரிக்கிறோம். மேலும் நாம் நாடியவற்றை ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கர்ப்பப்பையில் தங்கச் செய்கிறோம். பின்பு உங்களை குழந்தையாக வெளிப்படுத்துகிறோம். பின்பு நீங்கள் உங்கள் வாலிபத்தை அடையும் அடையும்படி செய்கிறோம். அன்றியும் இதனிடை இதனிடையில் உங்களில் சிலர் ம மரிப்பவர்களும் இருக்கிறார்கள். ஜீவித்து அறிவு பெற்ற பின்னர் ஒன்றும் அறியாதவர்களைப் போல் ஆகிவிடக்கூடிய தளர்ந்து வயதவரை விட்டு வைக்கப்படுபவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் நீங்கள் தரிசாய் கிடக்கும் வறண்ட பூமியை பார்க்கின்றீர்கள். அதன் மீது நாம் மழை நீரை பெய்யச் செய்வோமானால் அது பசுமையாகி வளர்ந்து அழகான ஜோடி ஜோடியாக பல்வகை பற்பூண்டுகளை முளைப்பிக்கின்றது. இது ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் அவனே உண்மையானவன், நிலையானவன். நிச்சயமாக அவனே மரித்தோரை உயிர்ப்பிக்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவன்தான் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றலுள்ளவன் என்பதனால். கியாம நாளுக்குரிய அவ்வேளை நிச்சயமாக வரும். இதில் சந்தேகமே இல்லை. கப்ருகளின் கஃபுருகளில் இருப்போரை கபறுகளில் இருப்போரை நிச்சயமாக அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான். இன்னும் கல்வி ஞானமோ நேர்வழி காட்டியோ பிரகாசமான வேத ஆதாரமோ இல்லாமல் அல்லாஹ்வை குறித்து தர்க்கம் செய்பவனும் மனிதர்களில் இருக்கிறான். அவன் அல்லாஹ்வின் பாதையை விட்டும் மனிதர்களை வழி கெடுப்பதற்காக ஆணவத்தோடு இவ்வாறு தர்க்கம் செய்கிறான். அவனுக்கு இவ்வுலகில் இவ்வுலகிலும் இழிவு இருக்கிறது. கியாம நாளில் நாம் அவனை எரி நரகின் வேதனையையும் சுவைக்கச் செய்வோம். உன்னுடைய இரு கரங்களும் முன்னரே அனுப்பியுள்ளதா அனுப்பியுள்ளதற்காக இது கூலியாக இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் அடியார்களுக்கு ஒரு சிறிதும் அநியாயம் செய்பவனல்லன் என்று அந்நாளில் அவர்களுக்குக் கூறப்படும். ருகூ ரெண்டு. இன்னும் மனிதர்களில் ஓர் உறுதியும் இல்லாமல் ஓரத்தில் நின்று கொண்டு அல்லாஹ்வை வணங்குவது வணங்குகிறவனும் இருக்கிறான். அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுமாயின் அதை அதைக் கொண்டு அவன் திருப்பிட திருப்தி அடைந்து கொள்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரு சோதனை ஏற்படுமாயின் அவன் தன் முகத்தை அல்லாஹ்வை விட்டும் திருப்பிக் கொள்கிறான். இத்தகையவன் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமடைகிறான். இதுதான் தெளிவான நஷ்டமாகும். அவன் அல்லாஹ்வை அன்றி தனக்கு தீங்கிழைக்க முடியாதவையும் முடியாததையும் இன்னும் தனக்கு நன்மையும் செய்யாததையுமே பிரார்த்திக்கிறான். இதுதான் நெடிய வழிகேடாகும். எவனது தீமை அவனது நன்மையை விட மிக நெருங்கி இருக்கிறதோ அவனையே அவன் பிரார்த்திக்கின்றான். திடமாக அவன் தேடும் பாதுகாவலனும் கெட்டவன். அப்பாதுகாவலனை அண்டி நிற்பவனும் கெட்ட தோழனே. நிச்சயமாக அல்லாஹ் ஈமான் கொண்டு சாலிஹான நற்செயல் செய்பவர்களை சுவனபதிகளில் பிரவேசிக்கச் செய்கிறான். அவர் அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். நிச்சயமாக தான் நாடுவதைச் செய்கிறான். எவன் தன் தூதர் மேல் பொறாமை கொண்டு அல்லாஹ் அவருக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் உதவி செய்யமாட்டான் என்று எண்ணுகிறானோ அவன் ஒரு கயிறை வானத்தின் அளவுக்கு நீட்டி பின்னர் நபிக்குக் கிடைத்து வரும் இறையருளைத் துண்டிக்க முற்பட் முற்பட முற்படட்டுமே. இந்த வழி தன்னை ஆத்திரமூட்டச் செய்ததைப் போக்குகிறதா என்று பார்க்கட்டும். இன்னும் இதே விதமாக நாம் குர்ஆனை தெளிவான வசனங்களாக இறக்கியிருக்கின்றோம். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களை இதன் மூலம் நேர்வழியில் சேர்ப்பான். திடனாக ஈமான் கொண்டோர் கொண்டார்களே அவர்களுக்கும் யூதர்களாகவும் சாபியீன்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் மஜூசிகளாகவும் ஆனார்களே அவர்களுக்கும் இணை வைப்போராம் இணை வைப்போராய் இருந்தார்களே அவர்களுக்கும் இடையில் யார் நேர்வழியில் இருந்தார்கள் என்பது பற்றி நிச்சயமாக அல்லாஹ் கியாம நாளில் தீர்ப்பு கூறுவான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் சாட்சியாக இருக்கிறான். வானங்களிலுள்ளவைகளும் பூமியிலுள்ளவைகளும் சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் மலைகளும் மரங்களும் பிராணிகளும் மனிதர்களில் பெரும்பாலானவர்களும் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே சுஜூது செய்து வணங்குகின்றனர் என்பதை நீர் பார்க்கவில்லையா? இன்னும் அநேகர் மீது வேதனை விதிக்கப்பட்டுவிட்டது. அன்றியும் எவனை அல்லாஹ் இழிவுபடுத்துகின்றானோ அவனைக் கண்ணியப்படுத்துபவன் எவனுமில்லை. நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியதைச் செய்கிறான்.
முஃமின்களும் முஃமின் அல்லாதவருமான இரு தரப்பாரும் தம் இறைவனைப் பற்றித் தர்க்கிக்கின்றனர். ஆனால் எவர் இறைவனை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு நெருப்பிலிருந்து ஆடைகள் தயாரிக்கப்படும். கொதிக்கும் நீர் அவர்கள் தலைகள் மேல் ஊற்றப்படும். அதைக் கொண்டு அவர்களுடைய வயிறுகளிலுள்ளவையும் தோல்களும் உருக்கப்படும். இன்னும் அவர்களுக்காக இரும்பினாலான தண்டங்களும் உண்டு. இந்தத் துக்கத்தினால் அவர்கள் அந்த நரகத்தை விட்டு வெளியேற விரும்ப விரும்பும் போதெல்லாம் அதனுள்ளே திருப்பப்பட்டு, எரிக்கும் வேதனையைச் சுவையுங்கள் என்று சொல்லப்படும். ருகூ மூணு. ஈமான் கொண்டு யார் ஸாலிஹான நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் சுவனபதியிலேயே புகுத்துவான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அங்கே பொன்னா பொன்னாலான கடகங்களிலிருந்தும் முத்திலிருந்தும் ஆபரணங்கள் அனுபவிக்க அணி அணு அணிவிக்கப்படுவார்கள். அங்கு அவர்களுடைய ஆடைகளும் பட்டாக இருக்கும். ஏனெனில் அவர்கள் கலிமா தய்யிபா என்னும் பரிசுத்தமான சொல்லின் பக்கம் இம்மையில் வழிகாட்டப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் புகழுக்குரிய இறைவனின் பாதையின் பக்கமும் அவர்கள் செலுத்தப்பட்டிருந்தார்கள். நிச்சயமாக எவர் நிராகரித்துக் கொண்டு கொண்டும் உள்ளூர் வாசிகளும் வெளியூர் வாசிகளும் சமமாக இருக்கும் நிலையில் முழு மனித சமுதாயத்தினரும் முழு மனித சமுதாயத்திற்கும் எதனை புனித தலமாக நாம் ஆக்கியிருக்கிறோமோ அந்த அந்த மஸ்ஜிதுல் ஹராமை விட்டும் மேலும் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் தடுத்து கொண்டும் இருந்தார்களோ அவர்களுக்கும் மேலும் யார் அதிலே மஸ்ஜிதுல் ஹராமில் அநியாயம் செய்வதன் மூலம் வரம்பு மீறி விரும்பு வரம்பு மீற விரும்புகிறானோ அவனுக்கும் நோவினை வரும் வேதனையிலிருந்து சுவைக்கும்படி நாம் செய்வோம். ருக்கு நாலு. நாம் இப்ராஹிமிற்கு புனித ஆலயத்தின் இடத்தை நிர்ணயித்து, நீர் எனக்கு எவரையும் இணை வைக்காதீர். என்னுடைய இந்த ஆலயத்தைச் சுற்றி வருவோரும் அதில் அதிக ருகூ சுஜூது செய்து தொழுவோருக்கும் அதைத் தூய்மையாக்கி வைப்பீராக என்று சொல்லியதையே சொல்லியதை நபியே நினைவு கூருவீராக. ஹஜ்ஜைப் பற்றி மக்களுக்கு அறிவிப்பீராக. அவர்கள் நடந்து வெகு தொலைவிலிருந்து வரும் மெலிந்த ஒட்டகங்களின் மீது உம்மிடம் வருவார்கள் எனக் கூறினோம். தங்களுக்குரிய பலன்களை அடைவதாகவும் குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்துள்ள ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற நாற்கால் பிராணிகள் மீது அவர்கள் அவன் பெயரைச் சொல்லி குர்பான் கொடுப்பவர்களாகவும் வருவார்கள். எனவே அதிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள். கஷ்டப்படும் ஏழைகளுக்கும் உண்ணக் கொடுங்கள். பின்னர் அவர்கள் தலைமுடி இறக்கி நகம் வெட்டி குளித்து தம் அழுக்குகளை நீக்கி தங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றி அந்த புனிதமான பூர்வீக ஆலயத்தை தவாபும் செய்ய வேண்டும்.
இதுவே முறையாகும். மேலும் அல்லாஹ்வின் புனிதமான கட்டளைகளை யார் மேன்மைப்படுத்துகிறாரோ அது அவருக்கு அவருடைய இறைவனிடத்தில் சிறந்ததாகும். இன்னும் நாற்கால்ப் பிராணிகளில் உங்களுக்கு ஆகாதவையென ஒதுக்கப்பட்டதைத் தவிர மற்றவை உங்களால் அனுமதிக்கப்பட்டுள்ளன. மற்றவை உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஆகவே விக்கிரகங்களின் அசுத்தத்திலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அன்றியும் பொய்யான சொல்லையும் நீங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காது அவனுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக இருங்கள். இன்னும் எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறானோ அவன் வானத்திலிருந்து விழுந்து பறவைகள் அவனை வாரி எடுத்துச் சென்றது போலும் அல்லது பெருங்காற்றடித்து அவனை வெகு தொலைவிலுள்ள ஓரிடத்திற்கு அடித்துக் கொண்டு சென்றது போலும் ஆகிவிடுவான். இதுதான் இறைவன் வகுத்ததாகும். எவர் அல்லாஹ்வின் சின்னங்களை மேன்மைப்படுத்துகின்றாரோ நிச்சயமாக அது உள்ளத்தால் ஏற்பட்டது ஆகும். குர்பானிக்கு என்று நிர்ணயிக்கப் பெற்ற பிராணிகளில் ஒரு குறிப்பிட்ட தவணை வரையில் உங்களுக்கு பலனடைய அனுமதி உண்டு. அதன் பின்னர் உரிய காலம் வந்ததும் அவற்றின் குர்பானிக்கான இடம் அந்தப் புராதன ஆலயத்தின்பால் இருக்கிறது. ருகூ அஞ்சு. இன்னும் கால்நடைப் பிரயாணி கனிகளிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு உணவளித்துள்ள ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றின் மீது அவர்கள் அல்லாஹ்வின் பெயரைக் கூறும்படி செய்வதற்காகவே குர்பான் கொடுப்பதை ஒவ்வொரு வகுப்பாருக்கும் கடமையாக ஆக்கியிருக்கிறோம். ஆகவே உங்கள் நாயன் ஒரே நாயன்தான். எனவே அவன் ஒருவனுக்கே நீங்கள் முற்றிலும் வழிபடுங்கள். நபியே, உள்ளச்சமுடையவர்களுக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக. அவர்கள் எத்தகையோர் என்றால், அல்லாஹ்வின் திருநாமம் கூறப்பெற்றால் அவர்களுடைய இதயங்கள் அச்சத்தால் நடுங்கும். அன்றியும் தங்களுக்கு ஏற்படும் துன்பங்களைப் பொறுமையுடன் சகித்துக் கொள்வோராகவும் தொழுகையைச் சரியாக சரிவரக் கடைப்பிடிப்போரும் கடைப்பிடிப்போராகவும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து இறைவனின் பாதையில் செலவு செய்வோராகவும் இருப்பார்கள். இன்னும் குர்பானிக்கான ஒட்டகங்கள் அவற்றை அவற்றை உங்களுக்காக அல்லாஹ்வின் அடையாளங்களிலிருந்தும் நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். உங்களுக்கு. அடையாளங்களிலிருந்தும் நாம் ஆக்கியிருக்கிறோம். உங்களுக்கு அவற்றில் மிக்க நன்மை உள்ளது. எனவே அதை உரிய முறையில் நிற்கும் போது அவற்றின் மீது அல்லாஹ்வின் பெயரைச் சொல்லி குர்பான் செய்வீர்களாக. பிறகு அவை தங்கள் பக்கங்களின் பக்கங்களின் மீது சாய்ந்து கீழே விழுந்து உயிர் நீத்த பின் அவற்றிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள். வறுமையிலும் கையேந்தாமல் இருப்பதைக் கொண்டு திருப்தியாக இருப்போருக்கும் இரப்போருக்கும் உண்ணக் கொடுங்கள். இவ்விதமாகவே நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவற்றை உங்களுக்கு வசப்படுத்திக் கொடுத்திருக்கிறோம்.
எனினும் குர்பானியின் மாமிசங்களோ அவற்றின் உதிரங்களோ அல்லாஹ்வை ஒருபோதும் அடைவதில்லை. ஆனால் உங்களுடைய தக்வா பயபக்திதான் அவனை அடையும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காண்பிப்பதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்தும் பொருட்டு இவ்வாறாக அவற்றை உங்களுக்கு வசப்படுத்திக் கொடுத்திருக்கிறான். ஆகவே நன்மை செய்வோருக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை முஷ்ரிக்குகளின் தீமைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறான். நம்பிக்கை மோசம் செய்பவர்களையும் நன்றி கெட்ட மோசக்காரர்கள் எவரையும் நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. ருகூ ஆறு. போர் தொடுக்கப்பட்டோருக்கு அவர்கள் அநியாயம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதனால் அவ்வாறு போர் தொடுத்து காபிர்களை எதிர்த்துப் போரிடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ் பேராற்றலுடையவன். இவர்கள் எத்தகையோரென்றால், நியாயமின்றி தம் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள். எங்களுடைய இறைவன் ஒருவன்தான் என்று அவர்கள் கூறியதைத் தவிர வேறெதுவும் அவர்கள் சொல்லவில்லை. மனிதர்களில் சிலரைத் தவிர சிலரை சிலரைச் சிலரைக் கொண்டு அல்லாஹ் தடுக்காதிருப்பின் ஆசிரமங்களும் கிறிஸ்தவ கோயில்களும் யூதர்களின் ஆலயங்களும் அல்லாஹ்வின் திருநாமம் தியானிக்கப்படும் மஸ்ஜிதுகளும் அழிக்கப்பட்டுப் போயிருக்கும். அல்லாஹ்வுக்கு எவன் உதவி செய்கிறானோ அவனுக்குத் திடனாக அல்லாஹ்வும் உதவி செய்வான். நிச்சயமாக அல்லாஹ் வலிமை மிக்கோனும் யாவரையும் மிகைத்தோனுமாக இருக்கிறான். அன்றியும் இவர்கள் எத்தகையோரென்றால், இவர்களுக்கு நாம் பூமியில் இடம்பாடாக்கிக் கொடுத்தால் அவர்கள் தொழுகையை முறையாகக் கடைப்பிடிப்பார்கள். ஜகாத்தும் கொடுப்பார்கள். நன்மையான காரியங்களைச் செய்யவும் ஏவுவார்கள். தீமையை விட்டும் விலக்குவார்கள். மேலும் சகல காரியங்களின் முடிவும் அல்லாஹ்விடமே இருக்கிறது. நபியே, இவர்கள் உம்மைப் பொய்யாக்க முற்பட்டால் அதற்கு விசனப்படாதீர். ஏனெனில் நிச்சயமாக இவர்களுக்கு முன்னர் முன்னால் நூஹுடைய சமூகத்தினரும் ஆது சமூகத்தினரும் தத்தம் நபிமார்களைப் பொய்ப்பிக்கவே முற்பட்டார்கள். இவ்வாறே இப்ராஹீமுடைய சமூகத்தினரும் லூத்துடைய சமூகத்தினரும் பொய்ப்பிக்க முற்பட்டார்கள். இவ்வாறே லத்தியன் வாசிகளும் மத்யன் வாசிகளும் முற்பட்டனர். இன்னும் மூசாவைப் பொய்ப்பிக்க முற்பட்டனர். எனினும் நான் காபிர்களுக்கு அவகாசம் கொடுத்து பின்னர் அவர்களை நான் பிடித்துக் கொண்டேன். என் தண்டனை எப்படி இருந்தது என்பதைக் கவனிப்பீராக. அநியாயம் செய்த எத்தனையோ ஊரார்களை நாம் அழித்திருக்கிறோம். அவற்றின் முகடுகள் மீது அவை விழுந்து கிடக்கின்றன. எத்தனையோ கிணறுகள் பாழடைந்து கிடக்கின்றன. எத்தனையோ வலுவான மாளிகைகள் பாழ்பட்டுக் கிடக்கின்றன. அவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து அவற்றைப் பார்க்கவில்லையா? அவ்வாறு பார்த்திருந்தால் அவர்களுக்கு விளங்கிக் கொள்ளக் கூடிய உள்ளங்களும் நல்லவற்றைச் செவியேற்கும் காதுகளும் உண்டாகியிருக்கும். நிச்சயமாக புறக்கண்கள் குருடாக்கவில்லை. எனினும் நெஞ்சுக்குள் இருக்கும் இதயங்களை அகக்கண்கள்தான் குருடாக்குகின்றன. நபியே, இன்னும் வரவில்லை என்று வரவில்லையே என்று வேதனையை அவர்கள் அவசரமாகத் தேடுகிறார்கள். அல்லாஹ் தன் வாக்குறுதிக்கு மாறு செய்யவே இல்லை. மேலும் உம்முடைய இறைவனிடம் ஒரு ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடும் ஆயிரம் ஆண்டுகளைப் போலாகும்.
அநியாயங்கள் செய்து கொண்டிருந்த எத்தனையோ ஊர்களுக்கு நான் அவகாசம் கொடுத்தேன். பின்னர் அவற்றைப் பிடித்துக் கொண்டேன். மேலும் யாவும் என்னிடமே மீண்டும் வரவேண்டும். ருகூ ஏழு. மனிதர்களே! நான் உங்களுக்குத் தெளிவான எச்சரிப்பவனாகவே இருக்கிறேன் என்று நபியே நீர் கூறுவீராக. எனவே எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல செயல்களைச் செய்கிறார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு. ஆனால் எவர்கள் நம்முடைய வசனங்களைத் தோற்கடிக்க முயல்கிறார்களோ அவர்கள் நரகவாசிகளே. நபியே! உமக்கு முன்னர் நாம் அனுப்பி வைத்த ஒவ்வொரு தூதரும் நபியும் ஓதவோ நன்மையையோ நாடும் போது அவர்களுடைய அந்த நாட்டத்தில் ஷைத்தான் குழப்பத்தை எறியாதிருந்தால். எனினும் ஷைத்தான் எறிந்த குழப்பத்தை அல்லாஹ் நீக்கிய பின்னர் அவன் தன்னுடைய வசனங்களை உறுதிப்படுத்துகிறான். மேலும் அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கிறான். ஷைத்தான் மனங்களில் எறியும் குழப்பத்தை தங்களுடைய இருதயங்களில் நோய் இருக்கிறதே அவர்களுக்கும் தங்களுடைய இருதயங்கள் கடினமாக இருக்கின்றனவே அவர்களுக்கும் ஒரு சோதனையாக ஆக்குவதற்கே அவ்வாறு செய்தான். அன்றியும் நிச்சயமாக அநியாயம் செய்பவர்கள் நீண்ட எதிர்ப்பிலும் பகையிலும் திடனா பகையிலும்தான் திடனாக இருக்கிறார்கள். ஆனால் எவருக்கு கல்வி ஞானம் அளிக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்கள் நிச்சயமாக இவ்வேதமானது உம்முடைய இறைவனிடமிருந்து உம்முடைய இறைவனிடமிருந்துள்ள உண்மை என்று அறிந்து அதன் மீது ஈமான் கொள்வதற்காகவும் அவ்வாறு செய்தால் அதன் பயனாக அவர்களுடைய இருதயங்கள் அவன் முன் முற்றிலும் வழிபட்டு பணிகின்றன. மேலும் திடனாக அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை நேரான வழியில் செலுத்துபவனாக இருக்கிறான். நிராகரித்தவர்கள் மறுமை நாளில் திடீரென அவர்களிடம் வரும் வரை அல்லது மலட்டு நாளின் வேதனை அவர்களிடம் வரும் வரை அது பற்றி சந்தேகத்திலேயே இருக்கிறார்கள். அந்நாளில் எல்லா அதிகாரமும் அல்லாஹ்வுக்குத்தான். அவன் அவர்களுக்கிடையே தீர்ப்பு வழங்குவான். ஆகவே ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல செயலைச் செய்பவர்கள் பாக்கியமிக்க சுவனபதிகளில் இருப்பார்கள். ஆனால் எவர்கள் நிராகரித்து நம் வசனங்களைப் பொய்ப்பிக்க முற்பட்டார்களோ அவர்களுக்குத்தான் இழிவுமிக்க வேதனை உண்டு. ருகூ எட்டு. இன்னும் எவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தம் இருப்பிடங்களை விட்டு ஹிஜ்ரத் செய்து பின்னர் கொல்லப்பட்டோ அல்லது இறந்தோ விடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அழகிய உணவை நிச்சயமாக அளிக்கின்றான். ஏனெனில் உணவளிப்பவர்களிலெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ்வே மிக்க மேலானவன். நிச்சயமாக அவன் அவர்கள் விரும்பும் இடத்தில் அவர்களைப் பிரவேசிக்கச் செய்வான். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் மிக அறிந்தவன் மிக்க பொறுமையுடையவன். அது அப்படியே ஆகும். எவன் தான் துன்ப தான் துன்புறுத்தப்படும் துன்புறுத்தப்படும் அளவே துன்புறுத்தியவனைத் துண்டித்து அதன் பின் தண்டித்து அதன் பின் அவன் மீது கொடுமை செய்யப்படுமானால் நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்வான். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன் பிழை பொறுப்பவன். அது ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் இரவை பகலில் புகுத்துகிறான், பகலை இரவில் புகுத்துகிறான். இன்னும் நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றையும் கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். இது ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் தான் உண்மை உண்மை இறைவன் மற்றும் அவனையன்றி வேறு எதை அவர்கள் பிரார்த்திக்கின்றார்களோ அது பொய்யாகும். இன்னும் நிச்சயமாக அல்லாஹ் அவனே உயர்ந்தவன் மிகப் பெரியவன். நிச்சயமாக அல்லாஹ் வானத்திலிருந்து மழை நீரை இறக்குகிறான். அதனால் பூமி பசுமையாகி விடுகிறது என்பதை நீர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் கிருபையுடையவன் நன்கறிந்தவன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியனவாகும். நிச்சயமாக அல்லாஹ் தேவைகள் அற்றவனாகவும் புகழ் மிக்கவனாகவும் இருக்கிறான். ருக்குஉ ஒன்பது. நபியே, நீர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் இப்பூமியிலுள்ளவற்றையும் அவன் கட்டளையால் கடலில் செல்லும் கப்பல்களையும் உங்களுக்கு வசப்படுத்தித் தந்திருக்கிறான். தன் அனுமதியின்றி பூமியின் மீது வானம் விழுந்து விடாதவாறு அவன் தடுத்தும் கொண்டிருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது இரக்கம் மிக்க இரக்கமும் அன்பும் உள்ளவன். இன்னும் அவன்தான் உங்களை வாழச் செய்கிறான். பிறகு அவனே மரணமடையச் செய்கிறான். அதன் பின்னர் அவனே உங்களை உயிர்ப்பிப்பவன். எனினும் நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். நபியே, ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் வணக்க வழிபாட்டு முறையை ஏற்படுத்தினோம். அதனை அவர்கள் பின்பற்றினர். எனவே இக்காரியங்களில் அவர்கள் திடனாக உம்மிடம் பிணங்க வேண்டாம். இன்னும் நீர் அவர்களை உம்முடைய இறைவன் பக்கம் அழைப்பீராக. நிச்சயமாக நீர் நேர்வழியில் இருக்கின்றீர். நபியே, பின்னும் அவர்கள் உம்மிடம் தர்க்கம் செய்தால் நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன் என்று அவர்களிடம் கூறுவீராக. நீங்கள் எவ்விஷயத்தில் முரண்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அதைப் பற்றி அல்லாஹ் கியாம நாளில் உங்களுக்கிடையே தீர்ப்பளிப்பான். நிச்சயமாக அல்லாஹ் வானத்திலும் பூமியிலும் உள்ளவற்றை நன்கறிகிறான் என்பதை நீர் அறியவில்லையா? நிச்சயமாக இவையெல்லாம் ஒரு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றன. நிச்சயமாக இது அல்லாஹ்வுக்கு மிகவும் சுலபமானது. மேலும் இவர்கள் அல்லாஹ் அல்லாத அல்லாததை வணங்குகின்றனர். இதற்கு அவன் எந்த விதமான அத்தாட்சியும் இறக்கவில்லை. இதைப்பற்றி இவ்வாறு வணங்குபவர்களுக்கு எவ்வித கல்வியாதாரமும் இல்லை. எனவே இத்தகைய அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்வோர் இல்லை. இன்னும் அவர்கள் மீது நம்முடைய தெளிவான வசனங்கள் ஓதிக் காண்பிக்கப்பட்டால் காஃபிர்களுடைய முகங்களில் வெறுப்பை நீர் அறிவீர். அவர்களிடம் நம் வசனங்களை ஓதிக் காட்டுபவர்களை அவர்கள் தாக்கவும் முற்படுவார்கள். இன்னும் கொடூரமானதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? அதுதான் நரக நெருப்பு. அதனை அல்லாஹ் காஃபிர்களுக்கு வாக்களிக்கிறான். மேலும் அது மீளும் இடங்களெல்லாம் மிகவும் கெட்டது என்று நபியே நீர் கூறுவீராக. ருக்குஉ பத்து. மனிதர்களே, ஒரு உதாரணம் சொல்லப்படுகிறது. எனவே செவி தாழ்த்திக் கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வையன்றி வேறு எவர்களை நீங்கள் பிரார்த்திக்கின்றீர்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஒரு ஈயைக் கூட படைக்க முடியாது. இன்னும் அவர்களிடமிருந்து ஒரு பொருளை எடுத்துக் கொண்டு போனால் அவர்களால் அதனை அந்த ஈயிடத்திலிருந்து திரும்பவும் கைப்பற்றவும் முடியாது. தேடுவோனும் தேடப்படுபவனும் பலஹீனர்களே. அவர்கள் அல்லாஹ்வைக் கண்ணியப்படுத்த வேண்டியவாறு கண்ணியப்படுத்தவில்லை. நிச்சயமாக அல்லாஹ் வல்லமை மிக்கவன், யாவரையும் மிகைத்தவன். அல்லாஹ் மலக்குகளிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் தூதர்களைத் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றையும் செவியேற்பவன், பார்ப்பவன். அவர்களுக்கு முன் சென்று இருப்பதையும் அவர்களுக்குப் பின் வர இருப்பதையும் அவன் நன்கறிகின்றான். இன்னும் அல்லாஹ்விடமே எல்லாக் காரியங்களும் தீர்வு தீர்வுக்காக மீட்கப்படும். ஈமான் கொண்டவர்களே! நீங்கள் ருகூ செய்யுங்கள், இன்னும் ஸஜ்தாவும் செய்யுங்கள். இன்னும் உங்கள் இறைவனை வணங்குங்கள். மேலும் நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு நன்மையையே செய்யுங்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் அவனுக்காகப் போராட வேண்டிய முறைப்படி போராடுங்கள். அவன் உங்களைத் தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இந்த தீனில் மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. இதுதான் உங்கள் பிதாவாகிய இப்ராஹீமுடைய மார்க்கமாகும். அவன்தாம் இதற்கு முன்னர் உங்களுக்கு முஸ்லிம்கள் எனப் பெயரிட்டான். இவ்வேதத்திலும் அவ்வாறே கூறப்பெற்றுள்ளது. இதற்கு நம்முடைய இத்தூதர் உங்களுக்குச் சாட்சியாக இருக்கிறார். நீங்கள் தொழுகையை நிலை நிறுத்துங்கள். இன்னும் ஜகாத்தையும் கொடுத்து வாருங்கள். அல்லாஹ்வைப் பற்றிக் கொள்ளுங்கள். அவன்தான் உங்கள் பாதுகாவலன். பாதுகாவலருக்கெல்லாம் அவனே மிக்க நல்லவன், மிகச்